தடுக்குது டக்கு மின்னல் அடிக்குது, ஓடி அருவி கொட்டுதே கொட்டுதே உன்னால.
ஆஹா,
பார்த்து போ, புரிஞ்சு போ. சீத்தாப்பழம் மரம்.
சீதாப்பழம்.
டூர் போன மாதிரி ஆயிடுச்சு நமக்கு.
ஆ
டூர் போகாமே பணம் இல்லாமல் டூர் போன மாதிரி இருக்கு. இதுலேயே கழுவோம். இங்கே வா. ஃப்ரெஷ் வாட்டரில், ஃபால்ஸ் வாட்டரில் கழுவிக்கிறோம்.
ஆமா.
நான் கையில் இது பண்ணிக்கிறோம்.
ஸ்மெல் வருது நல்லா.
கருவேப்பிலை போட்டுட்டு பூண்டு போட்டுருவோம். என்ன இல்லை. Hi, welcome to BMW family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி என்னுடைய பிறந்த நாள். பிறந்த நாளுக்கு ஒரு வித்தியாசமான ஏதாச்சும் பண்ணுவோம்னு நினச்சி நாங்கள் என்ன பண்ணோம் கேட்டிங்கன்னா, வெளியே டென்ட்டு போட்டிருக்கோம். வீட்டுக்கு வெளியே. இது குழந்தையா வீடு. குழந்தையா வீட்டுக்கு வெளியே டென்ட்டு போட்டிருக்கோம். இன்றைக்கி டென்ட்டில் வந்து ஸ்டே பண்ணி வெளியவே இங்கே பாருங்கள், கேஸ் ஸ்டவ் இருக்குது, எல்லாமே சாமான் கொண்டு வந்திருக்கோம். இந்த இருக்குது. இதெல்லாம் வச்சு சமைச்சு சாப்பிட போகிறோம். சிந்தாமணி சிக்கன் செய்ய போகிறேன். சூப்பராக இருக்கும். என்னோடய ஃபேவரட் டிஷ்ஷு. அதை எப்படி செய்யறதுன்ற அந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னடா நீ மட்டும் இருக்க, உன்னோட ஃபேமிலியாக காணோம்னு கேட்குறீங்களா? ஃபேமிலி உள்ளே இருக்காங்க. ஹலோ, எல்லோரும் திறங்க. Hi, welcome to
Hi, BMW family.
BMW family.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம்.
என்னால் உள்ளே வர முடியும். உள்ளே போங்கம்மா. நானும் உள்ளே வரமா? நானும் உள்ளே வரம்மா. போம்மா கரிஷ்மா, உள்ளே போம்மா.
லைட் போதுமா?
அதெல்லாம் பத்துமா.
பின்னாடி போமே.
ஏப்பாடா, செம்மையாக இருக்குல்ல?
போதும்.
ம்,
ஸோ எல்லோரும் டென்ட்டில் உட்காந்துருக்கோம்.
ஆமாம்.
இன்றைக்கி இங்கே உட்காந்துட்டு இங்கே சமைக்க போகிறோம்.
இங்கேயா?
ஆமாம் ஆமாம், இங்கே சமைச்சு இங்கேயே சாப்பிடுவோம்.
கீழேயா? சாப்பிட போகிறோம். இங்கேயே சாப்பிட போகிறோம்.
சிந்தாமணி சிக்கன், ஒயிட் ரைஸு,
தால்
தால் சாப்பிட்றோம்.
தால் ஊற்றி வேறு லெவலில் செய்ய போகிறோம். ஒயிட் ரைஸு தாலும் குழந்தைய வீட்டில் செய்வாங்க.
ஹில் ஸ்டேஷன் இருக்கணும், நல்லா இருக்கும்.
அதை இன்னும் நாள் பண்ணுவோம். இப்போதைக்கு வீட்டுக்கிட்ட போனோம். இதுவே ஹில் ஸ்டேஷன் மாதிரி தானே இருக்குது. மழை காலம்.
ஆமாம், நம்ம வீடு.
மழை வருது,
மழை வந்துருச்சு பார்த்தீங்களா?
மழை வருது.
மழை வந்துருச்சு.
ஆனா வேவ் நல்லா இருக்கணும். நல்லா
கதவை பூட்டிட்டா மழை தண்ணி உள்ளே வராது. கதவை பூட்டுமா?
ஆமாம்.
இந்த இத
போட்டு போட்டு போட்டு. இல்லை இல்லை இல்லை, சீக்கிரம் இல்லை. வெளியே மழை அடிக்குது. போதும் போதும். வாடா, வெளியே மழை அடியோ அடியோ.
போதும்.
அந்த கண்ணு ஜன்னல் திறமா?
வேணாம் வேணாம், அது தண்ணி வருது.
ஆமாம், ஜன்னல் திறந்து தண்ணி வரும்.
தண்ணி வருது.
ஸோ
ஜன்னல்
தண்ணி வருது.
உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கோம்.
இருக்கு.
லைட்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ வெளியே மழை பெய்யுது
இப்போ வெளியே கொடை பிடிச்சிட்டு இது பண்ணுங்க, சமைப்பாங்க.
பாருங்கள். திறந்து காட்டுறேன்.
எனக்கு ரெயின்ல இதான்
வெளியே மழை பெய்யுது பார்த்தீங்களா?
ரெயின்ல குளிக்கணும்.
நீங்கள் மழையில் தான் வீடியோ எடுக்க போகிறோம். அதான் கண்டென்ட்டு.
ஆமா,
உட்காரதெல்லாம் கண்டென்ட் கிடையாது.
மழையை நெஞ்சிச்சு
ஆமாம், வேறு என்ன நினச்சிட்டு இருக்கு நீ? வாங்க வெளியே வாங்க.
சரி போகலாம். இமான் வேணாமா? நனைஞ்சிச்சு.
வாங்க வாங்க, எல்லோரும் வெளியே வாங்க.
இமான் வேணாம்.
வெளியே வாங்க வாங்க வாங்க, வெளியே வாங்க. அந்த டென்ட்டை மூடுங்க வெளியே. அந்த தாரப்பத்திரிக்கையில் மேலே வெளியே வாங்க கரிஷ்மா. அதை விட்டே வேணாம். வெளியே வந்து மூடு மூடு.
நல்லா இருக்கு.
வெளியே வந்துட்டு போகணுமா? நினைக்கிறீங்களா? வேணாம், இல்லை லைட்டாக நினைங்க, ரொம்ப நனைய வேணாம். ஆ இங்கே வந்து சைடில் நில்லுங்க, உள்ளே வாங்க. ரொம்ப நனைய வேணாம், சைடில் வந்து நில்லுங்க. நீனும் வாப்பா, இங்கிட்டு வாம்மா. ரெண்டு முடியாச்சா? சரியான மழை.
ஆமா.
இப்போ இந்த மழையில் சமைக்க போகிறோம்.
ஏ
அது ஏரியா நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்கேன், ஒன்றும் ஆகாது.
உள்ள தண்ணி போவாதா?
உள்ளே தண்ணி அந்த இதை கீழே இறக்கி விட வேணாம்,
வேணாம், இல்லை போகாத. ஃபுல்லாக கவராக இருக்கல, கீழே கவர் இருக்கல, போவாது. ம்
உள்ளே போகாது. போனால் உள்ளே நம்ம இருந்த பெட்ஷீட்லாம் வந்து வீணாக போயிடும்.
இல்லை போகாது.
போகாதா? சரி, நம்ம சமையல் உண்டான வேலையை ஆரம்பிப்போமா?
சரி போகலாம் போகலாம்.
ஆ வாங்க. இது எப்படி கரிஷ்மா, நீ கேமரா ஹேண்டில் பண்ணிக்க. சமைக்கிறதுக்கு என்ன வந்து கேட்டிங்கன்னா,
ஐயோ என்ன பண்ணுங்க?
ஆ ரெயின் கோட் கொண்டு வந்தீங்களா? இமானுக்கு இருந்துச்சு, இமானுக்கு இருந்துச்சு.
ஒன் ரைட் கோட்டா.
நான் தான் சமைக்க போகிறேன்.
இல்லை இமானுக்கு இருந்துச்சு,
நாங்க குளிக்கிறோம்.
நானா?
நபா மெஹக்கு எல்லாருக்கும் இருந்துச்சு ரெயின் கோட்டு.
நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்களா?
ஆமாம், வயநாடுல வாங்குறது.
அது வயநாடு ரைட்.
அவ சுந்தகிவா
ஆ நல்லா கேட்கும்.
ஸ்பீடாக பேசுங்க.
ஆமாம்.
ஐயா ஐயா.
டோரேமான்.
ஏ இமான் வேணாம், இமான் தொப்பி போட்டுருக்கணும். இமான்
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம் கேட்டிங்கன்னா, இந்த டேபிள் அங்கே கொண்டு போகிறோம்.
கேஸ் உள்ள வச்சுருங்க.
கேஸ்
தள்ளுங்கம்மா, இந்த அதெல்லாம் எல்லாம் பண்ணணும்.
தண்ணி போகுது.
இமான்
बारिश आ जाना कैसे बनाएंगे?
Because बनाना, because बनाना.
அப்போ இங்கே பண்ணுவோமா?
ஆமாம்,
ஆ
இங்கே வாங்க.
அடுப்பு மேலே வைக்கலாமா?
ம்
மேலே வச்சா எதுவும் ஆகுமா? உப்பர கேத்த கேபி ஊற்ற கேடு சுல்லா
नहीं
ऊपर ஹைட் என்னவா?
ஏன் जलेगा நீ नहीं जलता है.
नहीं नहीं।
வேணா கீழே ஏதாச்சும் ப்ளைவுட் ஆகி பத்திரம் ஆகி
சைடு மேய்க்கிட்டு இருக்கோம்.
அது வைக்கக்கூடாதுடா.
சைடு அங்கே சைட்லேயே இருக்கு பாருங்க. ஜோர் சார்.
ஸோ நம்ம கூட வந்து நம்ம பார்ட்னராக வந்து நம்ம ஜவுர்பாய் ஜாயின் பண்ணுறாப்புல, வீடியோ வைக்க போகிறாப்புல. ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேம்பிங் நம்ம இங்கே இருக்குது, மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. நாங்கள் வந்து சமைக்க போகிறோம். டேய் எங்கடா? இங்கே இருக்கோம், சமைக்க போகிறோம். வாட்டர் மெலன் சாப்பிட்டுக்கிட்டே சமைக்க போகிறோம். சாப்பிட்றியாடா? இந்தா இந்தா சாப்பிடு. என்னம்மா நீ இப்படி பண்ணுறியம்மா? இந்தாடா, இந்த மாதிரி இப்படி வாயில வாங்கணும். இந்தா. ஆ உனக்கு வா, நீ சாப்பிட்டுக்கிறியா? கரிஷ்மாக்கு பெருசாக இருக்கு கரிஷ்மா உனக்கு. இந்தாம்மா சாப்பிடு, நான் ஒன்று சாப்பிட்றேன்.
இப்போ இந்த சிந்தாமணி சிக்கன் செய்ய தேவையான பொருட்கள்:
Oil,
நல்லெண்ணெய், இதயம் நல்லெண்ணெய், இது என்னது காஞ்ச மிளகா, அப்புறம் வந்து பூண்டு,
Red chilli, garlic,
உப்பு, இவ்வளோதான். இதோட கறி போன்லெஸ் சிக்கனு. நான் போனோட வாங்கியிருக்கேன், ஆனால் போன்லெஸ் சிக்கன் செஞ்சால் நல்லாயிருக்கும். இவ்வளோதான் இன்க்ரீடியன்ட், வேறு எதுவுமே கிடையாதுங்க. சிகப்பு மிளகா, காஞ்ச மிளகா, பூண்டு, நல்லெண்ணெய், உப்பு. இதை நானும் மட்டுமே போட்டு செய்ய போகிறேன். தண்ணியே ஊற்றக்கூடாது. வேறு லெவல் டேஸ்ட்டில் வரும்.
oil.
எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். என்னடா
டான்ஸ் பண்ணு மேம், டான்ஸ் பண்ண, டான்ஸ் பண்ணு.
நான் எப்படி மழையில் மேகம் கருக்குது, தக்கு மின்னல் அடிக்குது.
வேணாம் வேணாம் வேணாம்.
கொடையை வாங்கினா ஓடி போயிடுவாங்க பயந்தாங்கொழி.
बारिश में
செம்ம என்ஜாய் இல்லை?
ஆமா.
மேக்க கொடல வா.
இந்த மாதிரி ஒரு என்ஜாய் பண்ணி நீங்கள் என்னைக்கா சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா?
ஏய், அவர் கொடை கொடுங்க.
என்னப்பா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் நீங்கள் சமைச்சிருக்கீங்களா?
ஆல்ரெடி இதாயிட்டோம்.
என்ன செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் என்ஜாய் இருக்க போதும்.
ஆமா,
இப்போ சிக்கன் சமைச்சிட்டு நம்ம உள்ளே உட்காந்து சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போறோம்.
சாப்பிட போகிறோம்.
வேறு லெவலில் இருக்க போது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
போலாமா?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். எங்கே போறோம்?
இது அது என்னது?
கரியாப்பத்தா.
கருவேப்பிலை.
Curry leaves, curry leaves, curry leaves.
கருவேப்பிலை வீட்டுக்கு பின்னாடி இருக்கான். ஏ பார்த்து வாங்கம்மா, பாம்பு கீம்பு இருக்குமா?
இங்க எல்லா இது ட்ரீஸ் எல்லாம் இருக்கு.
ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்கு.
இங்க பாருங்க, அருவி கொட்டுது. ஓடி அருவி கொட்டுதே கொட்டுதே உன்னால. எங்கம்மா கருவேப்பிலை?
இருக்கும் அங்கே, அங்கே இருக்கு. அதான்
கருவேப்பிலை
கேளுங்க.
கையில் எல்லாமே
இது
இதாக இருக்கு. இது கருவேப்பிலை தானே?
ஆமா. இங்க பாருங்க, ரெட் சில்லி.
எங்கம்மா?
இங்க.
ரெட் சில்லியா அது?
ஆமா, இங்க எல்லாம் இருக்கு. எல்லா இது இருக்கு. இங்க ரெட் சில்லி.
இங்க பாருங்க, அழகான கருவேப்பிலை சூப்பராக இருக்குது. ஃப்ரெஷ்ஷு கருவேப்பிலை.
ஆமா,
இவ்வளோ போதுமா?
தெரியல, நீங்க சமைக்கிறீங்க.
ம், வாங்க போதும்.
இது என்ன ட்ரீ?
எதுமா
இது
தெரியலையே.
இது
வாங்க போ, வாங்க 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 வாங்க. பார்த்து போம்மா.
ஆ ஆஹா,
பாப்பா பார்த்து போ, புரிஞ்சு போ. சீத்தாப்பழ மரம்.
சீதாப்பழம்.
ஆ செம்ம என்ஜாய் இல்லை இன்னைக்கு.
ஆமா.
டூர் போன மாதிரி ஆயிடுச்சு நமக்கு.
ஆ.
டூர் போகாமே பணம் இல்லாமல் டூர் போன மாதிரி இருக்கு. இதுலேயே கழுவோம். இங்கே வா.
ஆ.
ஃப்ரெஷ் வாட்டரில், ஃபால்ஸ் வாட்டரில் கழுவிக்கிறோம்.
ஆமா.
ஓகே, இதை வந்து கருவேப்பிலை எஸ் ஓகேவா?
Slab water.
ஓகேம்மா.
Gas on.
Sound வருதா?
அவ்வளோ ஸ்பீடாக வேணும்.
இவ்வளோ ஸ்பீடா போது.
ஓகே, இப்போ முதல்ல சட்டியை வச்சுக்கணும். உங்களுக்குலாம் சொல்லித்தரேன். நீங்கள்லாம் கல்யாணம் முடிச்சு போகும்போது உங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் உங்கள் ஹஸ்பண்டை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இதை பண்ணீங்கன்னு வச்சிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும்.
எனக்கு தெரியும்.
நீனு கேட்டு இங்கிட்டு வாடா. நல்லா முதல்ல சட்டியை வைக்கணும். சட்டியை வச்சுட்டு, டேய் ஒன்றை தான் பேசிக்கிட்டு, சட்டியை வைக்கணும். சட்டியை வச்சுட்டு அடுப்பு பற்ற வைக்கணும். ஓகேவா? அடுப்பு பற்ற வச்சுட்டு எண்ணெய் காயணும். இந்த அடுப்புலாம் காயணும். இந்த தண்ணிலாம் போனதுக்கப்புறம் நல்ல எண்ணெய் ஊற்றணும்.
தண்ணி
எந்த எண்ணெய் ஊற்றணும்? நல்லா சத்தமாக சொல்லு.
நல்ல மம்மாதோட எல்லாமே.
நல்ல எண்ணெய் ஊற்றணும். இதான் நல்லெண்ணெய். ஓகேவா?
நல்லா இல்லை.
சரி, எண்ணெய் காஞ்சிருச்சு, சட்டி காஞ்சிருச்சு. ஊற்றுவோமா?
போடு.
அது ஓப்பன் பண்ணி ஊற்றுங்க.
ஊற்று, நவா ஊற்று, நவா ஊற்று.
ஏ, அது ஓப்பன் பண்ணி ஊற்றுங்க.
இது ஓட்டை இல்லையா?
இல்லை, அப்படியே ஊற்றுங்க.
இருக்கு இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் வருது.
சரி ஊற்றுவோமா? நானே ஊற்றிட்டேம்மா.
ம்.
இவ்வளோ
வெறும் எண்ணெயில் தான் இது. இந்த எண்ணெய் நல்ல எண்ணெய் தான்.
இந்த எண்ணெய் பாருங்க.
பக்கோடா ஃப்ரை பண்ண போறோம்.
இது நல்ல எண்ணெய்மா, நல்ல எண்ணெய் இது.
நல்ல எண்ணெய், நல்லா தான் எண்ணெய், நல்லா தான் எண்ணெய்.
நல்லா என்னன்னா
அச்சா அச்சா தேல், தில் கா தேல், தில்.
ஓகே,
இப்போ நீங்கள் எல்லாம் கருவேப்பிலை பிச்சு பிச்சு போடுங்க. நெல்லு கல்லாம் எண்ணெய் காயட்டும்.
ஏ
ரைட்
டேய் தெரிக்கும். ஆ
பிளாஸ்ட் ஆயில்.
தில் கா தேல் தான் மாலம் நெய் கைசா வரும். சீசம் ஆயில் நல்ல எண்ணெய்னா எதுக்கு உண்டான எண்ணெய்னு கீழே கமெண்ட் பண்ண தெரியல.
கமெண்ட் பண்ண நமக்கு தெரியாது. நான் நம்ம ஊர்ல சமைக்க
ஆமாம்,
இது வேணா.
மாட்டோம்.
எதுமா? அதான் இப்படி உரி உரி போடுங்கம்மா.
ஏ இமானுக்கு தூரம் வச்சிருங்க.
ஏய் இமான் தெரிக்கும், இங்கே பாருங்க, இப்படி தெரிக்கும்.
இமான் தூரம் போ.
போடுங்க, சீக்கிரம் போடுங்க, போடுங்க.
இமான் நீ போடாத, பின்னாடி போ.
இமான் நீ போடாதம்மா. இந்த மாதிரி கருவேப்பிலை மொதல் போட்டுங்க.
ஸ்லோ வச்சுங்க கேஸ்.
இல்லைம்மா, ஸ்லோலாம் வேணாம்மா.
ஸ்லோ ஓடணும். இது கட்டு பண்ணவே இல்லை மிளகா.
இல்லை நான் கையில் இது பண்ணிக்கிறேன்.
ஸ்மெல் வருது நல்லா.
கருவேப்பிலை போட்டுட்டு பூண்டு போட்டுருணும் எண்ணெயில்.
ம்.
பூண்டு ஓகே. உப்பு கொண்டு வந்தியா? உப்பு கொண்டு வாமா.
உப்பு உப்பு சால்ட் சால்ட்
நம்ம கொண்டு வாமா. சால்ட்
ஸ்லோ வச்சுங்க கேஸு.
நமக் நமக்.
எனக்கு தெரிய மாட்டேங்குதுமா.
ஆமா, இதுல ஒன்னும் தெரிய மாட்டேங்குது.
ஸ்லோ, ஃபுல்லாக ஸ்லோ வச்சுங்க.
ம், ஸ்லோவாக தான் இருக்கு.
போதும்.
கரண்டி கொடுமா.
கரடி கரடி.
இது
ப்ரௌன் ஆயிடுச்சு.
அது ப்ரௌன் ஆயிடுச்சு.
ஆமாம், நல்லாயிருக்கும். இந்த பூண்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
நல்லா.
இது சீக்கிரமே எல்லாமே கட் பண்ணி போடுங்க.
ஒரு 10
நபா மெஹக் எல்லாமே.
நில் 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 கையேடுமா. 2, ஆமாம்
இது நிறைய போடணும்ல சில்லி.
2, கையில் முடியுமா உங்களால்?
நாங்க கட் பண்ணுறோம். ஆ நீங்க சொல்லுங்க.
3,
அப்போ கை எரியும் சொல்லுவா நபா.
4, நானே போடுறேம்மா.
நீங்க போடுங்க, நான்
நீ வேணாம், அப்போ அழுதுட்டே இருப்பேன் நீ.
ஆமாம், 5, 10 போடுவோமா?
மைக்
5, 6, 10 போதுமா பைஜான்?
போடுங்க நல்லா, அது நல்லா இருக்கு.
10 போதுமா?
வேணாம் போங்க.
15 போடுவா.
10 10.
10 போதுமா?
10.
எத்தனை? 5, 6, 7.
गैस स्लो कर लो, नहीं मिर्ची जल जाएगा।
ஸ்லோ தானே இருக்குமா? 8. ஏ வந்து கறிக்கு.
बंद कर दे सीधा। बहुत गर्म हो गया, बंद करी।
ஆ சும்மா வீடியோவில் வாங்க பாய்ஜான், வெக்கப்படாதீங்க பாய்ஜான். என்ன பாய்ஜான் நீங்கள் பொம்பளைங்க தான் வெக்கப்படணும்.
பெரிய இவர் நல்லா சமையல் பண்ணுவாங்க.
ஏ நில் நில் நில், அதை எடுமா.
அப்பா
ம்
ஆ
போதுமா பாய்ஜான்? மிளகா நல்லா உரப்பாக இருந்தால் குழந்தைங்க திங்காது, நம்ம திங்கலாம்.
அப்பா அப்பா அதுல எது இருக்கு?
நானும் திங்குறேன்.
என்ன இருக்குது?
இது இருக்கு. இது
அது
ம் போதும், அது பிரச்சனை இல்லை, அது விடு.
அதுல
அது பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை.
சரி, ஆன் பண்ணணுமே இப்போ.
ஆ ஸ்லோ வச்சுங்க.
ஸ்லோவா இங்க அது
விடுமா, இது தூக்குங்க பையன், இது தூக்குங்க.
ஸ்லோ வச்சு, ஃபுல்லாக ஸ்லோ.
ம் இப்போ சிக்கன் போட்டாலும் கரெக்டாக இருக்குமா?
ஓகே. ம்
ஸோ இப்போ வந்து அவ்வளோதான், சிக்கன் போட்ட வேண்டியதான்.
ஆயில் சிக்கன் போட்டு இது எல்லோ பவுடர்,
அதெல்லாம் வேணாம், எதுவுமே வேணாம், நேச்சுரல் ஒன்லி. இது மேலே உப்பு போட்டால் போதும்.
ஆயில்,
இது சில்லி பவுடர் பவுடர்.
சில்லி இல்லை, அதான் போட்டாச்சு இல்லை, அதெல்லாம் கிடையாது. இப்போ இந்த கறியை தண்ணி இல்லாமல் கிண்டி விடுமா. அழகு சோறு கிண்டி விடுங்க, கீழே தள்ளி விட்டுறாம.
அவள் அவள் பாரு.
கரண்டியை அவட்ட கூட தாக்கத்தில்லை.
ஆ
ஆ வண்டி வந்துருக்கு.
எதுக்கு?
ஓ அரிசி அரிசி
ம்
கெஸ்ட் வந்திருக்காங்க. அவ்வளோதாங்க. அந்த மாதிரி கறியை போட்டு
இது கீழே இதாயிடுது.
நான் பிடிக்க, நான் வர கொண்டா கொண்டா, அதை பிடிச்சி செய்யணும்.
ம்
ஆ
நபா பார்க்குறது பாருங்க, காலு கிங்கியோ மட்டுமே தெரியும் அவளுக்கு, ஒன்றுமே தெரியாது.
நல்லா இதை க்ளோஸ்அப்பில் காட்டணும்.
ஆமாம், அவளுக்கு சமையல் பண்ண
அவ்வளோதாங்க. இது வந்து இதுலேயே வந்து வேகணும்.
இப்போ ஆயில் தெரியுமா?
ஆயில் எல்லாம் போச்சு.
அதில் வருது. இப்போ சின்ன சின்ன ஆயிடுது சிக்கன்.
எல்லாம் இருந்துதான் சின்ன சின்னதாக போயிடும்.
உப்பு போடுங்க, உப்பு போட்டுட்டு இது பண்ணுங்க, மிக்ஸ் பண்ணுங்க. ஒரே வாட்டி மிக்ஸ் பண்ணுங்க.
சின்னமணி
உப்பு உப்பு வந்து இவ்வளோ போதுமாம்மா?
ஆ, நிறைய.
ஆ, நிறைய இருக்கு.
என்ன கொஞ்சம்?
இவ்வளோ தானம்மா இருக்கு.
ஆ, போதும்
ஆ, போதும் போதும்.
போதும் போதும்.
எப்பா இவ்வளோதான்.
வேணுன்னா அப்புறம் போட்டுக்குவோம்.
ஓகே.
ஆமா, யாரா?
அந்த தண்ணி கொண்டா கையை கழுவிக்கிறேன்.
நபா சிக்கன் பண்ணுறது எப்படி சொல்லுங்க.
நபா கழுவாம போட்டுரும்.
Without washing.
ஃப்ரிட்ஜில் வந்து கோழி எடுத்து டைரெக்டாக கிச்சனுக்கு.
அப்படியே இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு தண்ணியில் ஐஸ் போக வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் டைரெக்டா.
தண்ணியில் போக விட்டுட்டு அந்த அழுக்கெல்லாம் தண்ணியில் வந்ததுக்கப்புறம் அப்படியே தூக்கி கொட்டிடுறது.
நான் கேட்டப்புறம் என்ன சொல்கிறது?
என்ன சொல்கிறது?
கழுவணுமா? அப்படியா?
கழுவணுமா அப்படின்னு கேட்குறாங்க.
அப்படி இல்லைம்மா.
அந்த கேள்வி தாங்க
Common sense இல்ல.
ஆமாம், கேளு.
ஹைலைட்டு.
ஆமாம்.
ஓ கழுவணுமா, இது வேற இருக்கா?
இமா நபாக்கு ஹஸ்பண்ட் வேற போயிட்டா.
அவ்வளோதான். இப்போ வந்து இது வந்து வேகணும்.
ஆமா.
இதில் வெந்ததுக்கப்புறம்
கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணுங்க.
க்ளோஸ் பண்ணுங்கம்மா.
அவ்வளோ போதும். வெந்த உடனே சாப்பிட வேண்டியதான் வேலை.
ஆமாம்.
உப்பு அப்புறமேட்டு சாப்பிட்டு வைப்போம்.
ம், உப்பு கொஞ்சம் போடணும் நம்ம.
உப்பு பத்தாட்டி உப்பு போட்டுக்குவோம்.
குஷ்பு
கொஞ்சம் போடுங்க.
அதான் நான் தான் சொன்னேன்ல எனக்கு
இருக்கு இருக்கு.
இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. இதில் தண்ணி ஆயில் எல்லாமே வருது பாருங்க.
போதுமா?
போதும்.
போதும்.
அங்கே
கிண்டி விடணும். சரி, இது முடிவடைகிற ஸ்டேஜில் வந்து நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம்.
காட்டுறோம்.
ஓகேவா? இங்கே வாங்க, இங்கே வாங்க, எல்லோரும் வாங்க.
இது இது
முன்னாடி போங்க நீங்கள் எல்லாரும்.
இது வந்து பப்பாளி பழ மரம், இது வந்து பாக்கு மரம்.
பப்பாளி நல்லா இருக்கும்.
அது வந்து என்ன மரமா?
பப்பாளி மரவா?
அது அது
நீம்பு லெமன் லெமன்.
அது இது லெமன் நல்லா அது இது அழகுக்கு தான்.
அது சும்மா அழகுக்குமா.
இமான் இங்க இது சுசு பண்ணுவேன் இங்க வந்து.
அப்புறம் அங்கே வந்து சுண்டக்காய் செடி இருக்குது. அது சுண்டக்காய் செடியா இல்லைன்னு காட்டுங்க. இங்கே வாங்க.
ஆ, கரண்டி பார்த்து போங்க கீழே.
இது என்ன செடின்னு கமெண்ட் பண்ணுங்கள். சுண்டக்காய், சுண்டக்காய் செடியா இல்லையான்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இது சுண்டக்காய் செடின்னு நினைக்கிறேன். இது நான் அன்றைக்கி சுண்டக்காய் கூட பார்த்தேன்.
இங்கே இது இங்கே இருக்கு.
அது அது சாரி, அது சுண்டக்காய் செடியான்றதை பாரு. கிட்ட காட்டுமா, பிடுங்க வேணாமா?
கைசா என்னது
இதான் நிறைய இருக்கு.
ஆமாம், இது சுண்டக்காய் செடி தான்
அது? என்ன
நேற்று ஃபாரூக் பாய் வந்து அவர் சொல்ல நமக்கு தெரியாது.
சொன்னாப்புல. அன்னைக்கு அவர் வந்து சுண்டக்காய் செடினாரு.
சுண்டக்கானா?
நீங்களும் இதை கன்ஃபார்ம் பண்ணிங்க சுண்டக்காவான்னு.
அது என்ன பீன்ஸா?
ஓகேவா? இது வந்து என்னன்னு தெரியல, பூச்செடி. சரி, ஓகே.
பூச்செடி இது அழகுதான், அழகு.
ஆமாம், அது வந்து பக்கத்து வீட்டில் வாழை மரம் இருக்குது.
அங்கே பாருங்க, ரெண்டு இருக்கா?
அந்த பக்கம் ஆமாம், அந்த பக்கம் மூங்கில்,
இல்லை, ரெண்டு இருக்கு பாருங்க.
இமான்கா
மூங்கில் மரம்.
மூங்கில் மரம்.
Little flower.
Final ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. நபாவும் மேக்கம் வந்து தொழுவ போயிட்டாங்க, தொழுதுட்டு வருவாங்க. இது ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துடும். ஸோ இது வந்து
ஏ
தெரிய மாட்டேங்குது அடுப்பு பகலில்.
ஆமாம், ஃபுல்லாக இருக்கல்ல.
போது. வந்துச்சு, போது.
இல்லைம்மா, கறி இன்னும் வேகலை.
வேயிச்சு.
நான் தானே சாப்பிட்டு பார்த்தேன், நீ பார்க்கல இல்லை?
கேஸ் ஃபுல்லாக இருக்கு. காற்று வருதல்ல எல்லாமே.
ஓகே, ஸோ அவ்வளோதாங்க.
சரி,
இறக்கிட்டு இப்போது சாப்பிட போகிறோம். இங்கே தான் உட்காந்து சாப்பிட போகிறோம். ஸோ அதை அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். நாபா மேக் எல்லோரும் முன்னாடியே பாருங்க. சரி, இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கறி வைப்போம். கறி வந்து வேறு லெவல் ஆயிடுச்சு.
இதில்
சும்மா ரெண்டு ரெண்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஈமானுக்கு
அப்படியே பெரட்டி சாப்பிட்டுட்டா வேலை முடிஞ்சு போச்சு.
நபாக் மெஹக்
சூப்பர். அடுத்து
இதில் போடுங்க. எனக்கு
ஓகே, நல்லா சாப்பிடுவோமா?
ம்,
இமானுக்கு கொடு.
இமானுக்கு ஒரு பிளேட்டு கொடு.
இது உங்களுக்கு.
நீ உட்காரு, நான் என் கையில் இருக்கேன்.
இந்தா. இங்கே சேர்ல உட்காருங்களா?
ஏ சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம் வாங்க சாப்பிட்டுக்கு, எல்லாரும் வாங்க சாப்பிடுறதுக்கு.
சாப்பிடுங்க. வெயில் அடிக்குதுங்க, மழை பெஞ்சிக்கிட்டு திடீர்னு வெயில் அடிக்குது. அதனால் உங்களுக்கானே கொஞ்சம் வீடியோவில் சாப்பிட்டு காமிச்சு அப்புறம் உள்ளே போய் சாப்பிடுவோம் நாங்கள்.
ம்,
நல்லா இருக்கா? டேஸ்ட் மட்டும் பார்த்துங்கம்மா.
சூப்பர்.
தால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கு.
தால் நல்லா இருக்கு. கார காரம் இருக்கு.
சூப்பர்.
ம்
இன்னும் கொஞ்ச நேரம் மழை வரும், அப்போ இன்னும் கிளைமேட்டுக்கு என்ஜாய் பண்ணுவோம்.
ம், ஆமாம், ரொம்ப வெயில்.
இந்த வீடியோ ஏதாவது முடிச்சிடுங்க.
ஆமாம்,
ஆமா.
நான் உள்ளே போய் உட்காந்து சாப்பிட போகிறோம்.
உள்ளே போய் வெளியே உட்கார முடியல.
இந்த மாதிரி நீங்கள் ஒரு அனுபவம் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையானு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ம்,
ஷேர் பண்ணுங்க.
பாய் சொல்லுங்கள்.
பாய்.
பாய்.
பாய். நாங்கள் சாப்பிடுங்க.